வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
தொடையில் உள்ள கொழுப்புகள் வேகமாக கரைக்க வேண்டுமா? அப்ப இத ஃபாலோ பண்ணுங்க. உடலின் அடி வயிற்றுக்கு அடுத்தபடியாக தொடைப்பகுதியில் உள்ள கொழுப்புகளை கரைக்கதான் பலரும் பாடுபடுவார்கள். தொடையில் உள்ள கொழுப்புகளை கரைப்பதற்கு கடுமையான பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது இல்லை. தினமும் சரியான டயட்டுடன் ஒரு சில எளிய உடற்பயிற்சிகளை தவறாமல் செய்து வந்தாலே போதும். இப்போது தொடையில் உள்ள அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து சிக் என்ற தொடையை பெற செய்ய வேண்டிய செயல்கள் குறித்து காணலாம். ஆரோக்கியமான டயட். தொடையில் உள்ள கொழுப்புகளை கரைக்கும் முயற்சியில் ஈடுபடும் போது சரியான டயட்டை மேற்கொள்ள வேண்டும். அதற்காக சர்க்கரை, குளூட்டன் போன்றவை நிறைந்த உணவுகளை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என்பது இல்லை. சரிவிகிதமான பழங்கள், காய்கறிகள் போன்றவை சாப்பிட வேண்டும். இனிப்பு பானங்கள் மற்றும் கலோரிகள் நிறைந்த பானங்கள் மற்றும் உணவுகளை தவிர்க்க வேண்டும். சாப்பிடும் முறை. ஒரு நாளைக்கு பல முறை உணவுகளை உட்கொள்ள வேண்டும். அதிலும் 2-3 மணி நேரத்திற்கு ஒரு முறை சிறு அளவிலான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். இந்த உணவுகளில் சூப், பழங்கள் மற்றும் காய்கறிகளினால் ஆன சாலட், ஜூஸ் போன்றவை இருந்தால் இன்னும் நல்லது.
TV.com.
Cardio. சரியான டயட்டுடன் தினமும் கார்டியோ உடற்பயிற்சியையும் செய்து வர வேண்டும். உங்களுக்கு ரன்னிங் மேற்கொள்ள விருப்பமில்லை என்றால் அருகில் எங்காவது ஜூமா வகுப்பு இருந்தால் அங்கு சேர்ந்து கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் அருகில் உள்ள ஜிம்மில் தினமும் 30 நிமிடம் கார்டியோ பயிற்சியை மேற்கொண்டு வாருங்கள். இதனால் தொடைகளில் உள்ள தசைகள் நல்ல வடிவமைப்பு பெறும். Side lunges exercise. இந்த உடற்பயிற்சிகள் தொடைகளில் உள்ள தசைகளுக்கு நல்லது. தொடையில் உள்ள கொழுப்புகளை கரைக்க எடையுடனான லாஞ்சஸ் பயிற்சியை செய்யுங்கள். அதிலும் படத்தில் காட்டப்பட்டவாறு ஒரு செட்டிற்கு 10 எண்ணிக்கை என 3 செட் செய்து வந்தால் தொடையில் உள்ள கொழுப்புகள் கரைக்கப்பட்டு தொடை தசைகள் வடிவமைப்பை பெறும். Leg lift. இந்த பயிற்சியும் கால்களுக்கு நல்லது. அதற்கு படத்தில் காட்டியவாறு தரையில் படுத்துக்கொண்டு முதலில் ஒரு காலை மேலே தூக்க வேண்டும். பின் அதை இறக்கி மறு காலை மேலே தூக்க வேண்டும். இப்படி 10 எண்ணிக்கையில் 3 செட் செய்ய வேண்டும். பின்பு சிறிது இடைவெளி எடுத்துக்கொண்டு 2 கால்களையும் மேலே தூக்க வேண்டும். இப்படி 5 எண்ணிக்கையில் 3 செட் செய்ய வேண்டும். Fire hydrants work out. படத்தில் காட்டப்பட்டவாறு தவழும் குழந்தை போன்ற நிலையில் இருந்து ஒரு காலை பக்கவாட்டில் தூக்கி 30 நொடிகள் கழித்து இறக்க வேண்டும். பின் மறுகாலை பக்கவாட்டில் தூக்கி 30 நொடிகள் கழித்து இறக்கவும். இப்படி தினமும் செய்ய தொடையில் உள்ள கொழுப்புகள் கரையும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.